இந்த சூட்டிலேயே அதை அவிய நல்லா மேலே தூவுறேன், மேலே போடுறேன். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு சூப்பரான சூப்பர் டேஸ்டியான அரிசி பருப்பு சாதம் செய்ய போகிறேன். அது நார்மலாக நாங்கள் ஸ்ரீலங்காவில் குக் பண்ணுறது இல்லை, இந்தியாவில் தான் இது நிறையவே குக் பண்ணுவேனா. இப்போ பாருங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு எடுத்து வச்சிருக்கிறேன். பெரிய ஒரு தக்காளி எடுத்து ஒரு தக்காளி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி இருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ளி, சின்ன வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லையண்டா மற்ற நார்மல் வெங்காயமும் போடலாம். மற்றது கடுகு, மிளகு, சின்ன சீரகம், கோகோனட் ஆயில் வச்சு தான் இன்றைக்கு நான் செய்ய போகிறேன். அதை விட பருப்பு, துவரம் பருப்பு, அரிசி. நீங்கள் துவரம் பருப்பு வந்து எவ்வளவும் எடுக்கலாம், அரிசிக்கு ஈக்குவலாகவும் எடுக்கலாம். நான் முக் ஒரு கப்பில் முக்கால்வாசிக்கு அரிசியும் அரைவாசி கப் துவரம் பருப்பும் எடுத்து கழுவி இப்போ ஒரு டென் மினிட்ஸாக வச்சுருக்கேன் ஊற. இன்னும் இது எல்லாம் ப்ரிப்பேர்டாக அதை டென் மினிட்ஸ் ஆகிடும். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறினா காணும். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு நிறைய கறி ஒன்றும் தேவையில்லை, ஒரு பொரியலோட சாப்பிடலாம். நான் இது இப்போ குக் பண்ணிக்க உங்களுக்கு காட்டுறேன். அதோட ரெண்டு காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகாய் இந்தியாவில் தான் இது குக் பண்ணுவினோம். எனக்கு இந்த டேஸ்ட் எப்படி தெரியுமாண்டா, எங்களோட வீட்டை கெஸ்ட் ஹவுஸில் ரெண்டுக்கு இருந்தவ இருக்கிற ஆக்கள் ஃபுல்லாகவே Indians, five six seven years ஆகிருக்கணும். அவ தான் இது நிறையவே குக் பண்ணுவினோம். டேஸ்ட் நல்லா நல்லா இருக்கும். அதுபடியாக தான் நான் இன்றைக்கு இதை உங்களோட சேவ் பண்ணுறேன். எடுத்து சூடாக வச்சிருக்கிறேன். கோகோனட் ஆயில் வச்சு தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். இங்கே இப்படித்தான் இருக்கும். இப்போ இதுக்குள்ளே போட்ட உடனே உருகிடும். இந்த கோகோனட் ஆயிலில் நீங்கள் என்ன குக் பண்ணினாலுமே நல்ல டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். குவான்டிட்டி கொஞ்சம் அதுக்கேற்ற கடுகு போடுறேன். இப்போ இந்த கடுகு பொரிஞ்சு கொண்டு இருக்கைக்குள்ள காஞ்ச மிளகாய் நான் எடுத்து வச்ச காஞ்ச மிளகாய் மூன்று சின்னது தான், அதையும் இதோட பொரிய போடுறேன். வெங்காயம் நல்லா பொரியட்டும். அதோட இந்த நான் கருவேப்பிலையும் போடுறேன். பாருங்க, இந்த வெங்காயம் நல்லாவே பொரிஞ்சு கலர் சேஞ்சாக வந்துட்டுது. இந்த கட் பண்ணி வச்ச தக்காளியை போடுறேன். கரைஞ்சி வர தேவையில்லை, கொஞ்சம் உடைஞ்ச கொஞ்சம் ஹாஃபாக குக்கானா காணும். தக்காளி வெங்காயம் குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேன். இந்த கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாயையும் அதிலேயே போடுறேன். நீல மஞ்சள் போட்டால் அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும்.
வடிவான ஒரு கலர் வந்திருக்கு, நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக. இந்த உரைப்புக்கு தேவையான தூள் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைசி வேணுமோ அவ்வளோ போடுங்க. நான் இதால் கொண்டு போடுறேன். இந்த பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கிறேன். இந்த நான் போட்ட ஸ்பைசஸ் எல்லாம் குக்காக ஒரு கலராக வந்திருக்குது. நான் இப்போ இதுக்கு தண்ணி விட போகிறேன். நீங்கள் டபுளாக விடணும். நீங்கள் அரிசியும் பருப்பும் எவ்வளோ எடுத்திருக்கிறீங்களோ அதில் டபுளாக விட வேணும். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்து தேவைன்னு சொன்னால் இப்பயே போடணும். இந்த தண்ணி நல்லாவே கொதிச்சிட்டுது. இதில் உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா காணும். இப்போ இந்த அரிசி இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாக ஊறிக்கொண்டிருக்கு. அதை நான் இதுக்குள்ளே போடுறேன். தண்ணியை வடிச்சிட்டு தான் போட வேணும். இப்போ இந்த நிறைய தண்ணி டூ மச் ஆனால் ரைஸ் சரியாக குழஞ்சிடும். அரிசியும் இதோட சேர்த்துட்டேன். இதை லிட்டை க்ளோஸ் பண்ணி மூன்று விசில் வச்சு எடுக்க போகிறேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, நல்லாவே ரெடி ஆகிருக்கு. உள்ளி எடுத்து வச்சிருந்தானே அதை இடிச்சிட்டு அப்படியே தூவி விடுறேன். இந்த சூட்டிலேயே அதை அவிய நல்லா அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதோட இந்த இடித்து வச்ச மிளகு, சின்ன சீரகம் அதுவும் அதையும் லேசாக மேலே தூவுறேன். கொஞ்சமாக தேங்காய் பூவும் மேலே போடுறேன். இதெல்லாம் இந்த சூட்டிலேயே, இந்த ரைஸ் இந்த சூட்டிலேயே குக் ஆகிடும். இப்படி வந்திருக்கேன் அந்த ரைஸ். நிறையவே மிக்ஸ் பண்ணி ரைஸை குளிய வைக்கக்கூடாது. நான் ஒரு கையில் கேமரா வச்சிருக்கிறதால வடிவாக எடுக்க எல்லாமே இருக்குது. நான் இந்த இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நல்லா சூப்பராக அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிருக்கு. அதுக்கு கொஞ்சமாக மல்லியில் ஆனால் அரிசி பருப்பு சாதம் ரெடி. டேஸ்ட்டாக வாசமே ஃபீல் பண்ணுது, சாப்பிட வேணும் போல் ஒரு ஃபீல் வருது. நல்ல ஒரு வாசம் வருது. இப்போ பாருங்க, நல்லா சூப்பர் டூப்பர் டேஸ்ட்டாக அரிசி பருப்பு சூப்பராக ரெடி ஆகிருக்குது. Smell so good. நான் பாருங்க, மிக்ஸ் பிக்கிள் ஊறுகாய், அதில் எல்லா வெஜிடபிளும் மிக்ஸ் பண்ணினது. மற்றது வாழைக்காய் பொரியல், மோர் மிளகாய், பப்படம். இதை வச்சு தான் இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கோ. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கோ. எல்லாருமே நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க எங்களோட சேனலுக்கு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you. இங்கே ஒருக்கா இந்த பருப்பு அரிசி சாதம் ட்ரை பண்ணி பாருங்கோ. உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட் பிடிக்கும். நல்ல ஹெல்த்தியும் கூட. நீங்கள் இதோட தயிரும் வச்சு சாப்பிடலாம்.